எல்லோரையும் மயக்கும் காந்த பார்வைக்கு சொந்தக்காரரான ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராசியிலேயே நடைபெறுகிறது. ஜென்ம குரு என்ற நிலையில் குரு பெயர்ச்சி நடக்கிறது. அதனால் ஒரு குழப்பமான சூழ்நிலையும் அலைப்பாயும் மனமும் ஒரு முடிவெடுப்பதில் ஒரு நிலையில்லா தன்மையும் இனம் புரியாத ஒரு பயம், கவலை போன்ற விஷயங்கள் உருவாகும். ஆகவே எந்த ஒரு முடிவையும் சுயமாக எடுக்காதீர்கள். உங்களுடைய நெருங்கிய நட்பு அல்லது உங்களுடைய நலன் விரும்பிகள் என்று சொல்லக்கூடிய நிலையில் மனைவியிடமோ, அதாவது வாழ்க்கை துணை மனைவி அல்லது கணவனிடமோ, அல்லது உங்களுடைய நலன் விரும்பிகள் வெல்விஷர்னு சொல்லக்கூடிய நபர்களிடமோ அமர்ந்து தீர்க்கமாக யோசித்து பின்பு முடிவெடுங்கள். இது தவறான முடிவுக்கு இது ஒரு தீர்வாக அமையும். அடுத்தபடியாக ஒன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு 5, 7, 9ஆம் பாவங்களை பார்த்து குருவானவர் புனிதப்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்தில் பதியும் பார்வை உங்களுக்கு முன்ஜென்ம புண்ணியங்களை சீர்தூக்கி அதற்கான நன்மைகளை வழங்கும். புத்திர பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் தொட்டிலாடும். மிகப்பெரிய புகழ், கீர்த்தி என்ற விஷயங்கள் எல்லாம் வாய்க்கப்பெறும். பிள்ளை வழியிலிருந்து வந்த கல்வி மற்றும் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு பெற்று நன்றாக படிப்பார்கள். நல்ல உடல்நிலை தேரும். ஏழாம் இடத்தில் குருவினுடைய பார்வை பதிந்து அந்த பாவகத்தினுடைய நற்பலன்களை தரவுள்ளார். அதாவது காதலித்து கொண்டிருக்கும் இளம் பிராயத்தினருக்கு அந்த காதல் திருமணத்தில் முடியும். அல்லது இளம் பிராயத்தினர், அதாவது திருமண வயதை எட்டியவர்களுக்கு பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட மனம் ஒத்த மனம் விரும்பிய திருமணம் நடைபெறும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒரு நல்ல அந்யோன்யம் உருவாகும். பிரிந்திருந்த தம்பதிகள் இணைவர். ஒன்பதாம் இடத்தில் பார்வையை பதிப்பிக்கும் குருவானவர் தந்தையார் வழியில் இருந்த மனக்கசப்புகளை நீக்குவார். பங்காளிகளுக்கிடையே இருந்து வந்த சண்டைகள் தீர்வு பெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்வு காணும். அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும். பரிகாரம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, பள்ளி குழந்தைகளுக்கு, அதாவது 5ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு மாலை நேரத்தில் கொண்டைக்கடலை போன்ற அந்த புரோட்டீன் நிறைந்த சிற்றுண்டிகளை வழங்கி வாருங்கள். அது வியாழக்கிழமையாக இருந்தால் உசிதம். நன்றி.